தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடு கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் பாசார்,வினாயகநந்தல்,கச்சிமயிலூர் கிராமத்தில் மங்களூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அடரி சின்னசாமி தலைமையில் நடைபெற்றது. தலைமை கழக பேச்சாளர் பெரம்பலூர் விஜயரத்தினம் சிறப்புரையாற்றினார். இதில் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே என் டி சுகுணாசங்கர், மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கே என் டி சங்கர், மாவட்ட பிரதிநிதித்துவம் வெங்கடேசன், கிளை செயலாளர் ராமலிங்கம், பாசார் கிளை செயலாளரும் ஒன்றிய துணை செயலாளர் பாண்டுரங்கன், விநாயகநந்தல் ஜெயராமன், பாக்கியராஜ், நல்லதம்பி, கச்சிமயிலூர் மகேந்திரன், பெரியசாமி மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பொறுமைக்கும் கடுமை தமிழினத்தை காப்பதற்கும் மீட்பதற்கும் கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலினை விட்டால் வேறு நாதி இல்லை. அன்று ஐவருக்கும் அழியாத பத்திரம் மூன்று மாதம் விடுமுறை வீட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் மாதம் ஐயாயிரம் பணம் கொடுக்கலாம் என்று எடப்பாடி சொன்ன பொழுது பணமெல்லாம் கொடுக்க முடியாது, ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் சொன்னார், நான் ஆட்சிக்கு